Pallavaram Maraimalai Adigalar அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருட்கள் குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு பேரணி மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி. சென்னை அடுத்த பல்லாவரம் மறைமலை அடிகளார் மேல்நிலைப் பள்ளியில் தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர் அமல்ராஜ் அவர்களின் ஆலோசனைப்படியும், துணை ஆணையாளர் பவன்குமார் ரெட்டி மற்றும் பல்லாவரம் காவல் உதவி ஆணையாளர் வெங்கட்குமார் ஆகியோர் அறிவுறுத்தலின்படி T3 Pallavaram காவல் நிலையம் மற்றும் ஷாதித்யா மனநல மருத்துவமனை இணைந்து பள்ளி மாணவர்களுக்கு போதைப்பொருள் விழிப்புணர்வு குறித்து விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் பல்லாவரம் குற்றவியல் ஆய்வாளர் கோவிந்த் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களாகிய நீங்கள் புகைப்பிடித்தல், மது அருந்துதல், கஞ்சா உள்ளிட்டவைகளுக்கு ஆளாகாமலும் அடிமையாகாமலும் இருந்திட வேண்டும். சிறு வயதில் போதைக்கு அடிமையாகாமல் இருப்பது உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு சிறப்பாக அமையும் எனவும், போதை பழக்கத்தால் பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளாகி நடுவீதிக்கு தள்ளப்பட்டு குடும்பம் பெரிதும் பாதிக்கப்படும் என்றும், உங்கள் தாய் தந்தையுடன் உடன்பிறப்புகளை நேசிக்க வேண்டும் எனவும், போதையை உங்களுக்கு எதிரியாக கருத வேண்டும் என பல்வேறு அறிவுரைகள் வழங்கினார். இதனை போன்று பல்லாவரம் காவல் நிலையம் உட்பட்ட அன்னை தெரசா மேல்நிலைப்பள்ளி, பொன்னியம்மன் மேல்நிலைப்பள்ளியில் போதை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மனநல ஆலோசகர் டியூக் தாமஸ், பள்ளி தலைமை ஆசிரியர் ரவி, காவல்துறை உதவி ஆய்வாளர் சுரேஷ்குமார் உள்பட பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரிய பெருமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு போதைப்பொருள் விழிப்புணர்வு கோஷமிட்டு பேரணியாக சென்றனர்.
பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல உங்களுக்கு இது வழங்க அந்த மருத்துவமனையை சேர்ந்த டாக்டர் டியூக் அவர்கள் மனநல ஆலோசகராக வந்திருக்கக்கூடிய மற்ற அலுவலர்களையும் பள்ளியின் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி.
நான் முழுமையாக அறிவேன். நான் பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளாவேன். போதை பொருட்களின் உற்பத்தி பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர் உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில சிறப்பாக தன் வாழ்க்கையில முன்னேறத்துக்கும் இந்த நாட்டுக்கு சேவை செய்வதற்கும் எப்படி இருந்தா முடியும்?
திருவள்ளுவர் சொல்ற மாதிரி ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அது மாதிரி போதைப் பொருள் சம்பந்தமா எது இருந்தாலும் அது வந்து நமக்கு உதவாது, நமக்கு தேவையில்லை. நம்முடைய வளர்ச்சியும் மனநிலையும் ஸ்கூல் படிக்கிற வயசுல மனசுல ஆழமா ஒரு சிந்தனையை ஒரு உறுதிமொழி பதிவு வச்சுக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் உங்க லைஃப் லாங் நீங்க
நிறைய விஷயத்துக்குள்ள போறாரு, போதை, ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன படம்? புரியல. நான் இப்ப வந்த படம் பத்தி பேசல, கொஞ்சம் முன்னாடி வந்த படம். சோ இறந்து போயிடுறாரு, அந்த பொண்ணு விட்டுட்டு போயிடுது, போதைக்குள்ள போறாரு. அதுல இருந்து மீண்டும் வெளியே வந்து ஆர்மியில போறாரு. யார் சொன்னா? வாரணமாயிரம். யாரெல்லாம் வாரணமாயிரம் படம் பார்த்திருக்கீங்க? எல்லாரும் பார்த்திருக்கீங்க இல்லையா? அதுல போதை பொருள் எடுக்கிறதுக்கு முன்னாடி சூர்யா எப்படி இருப்பாரு? எப்படி இருப்பாரு? கேர்ள்ஸ் நீங்க சொல்லுங்க, சூர்யா எப்படி இருப்பாரு?